ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இன்னைக்கு ராமானுஜர்கிட்ட அந்த பெண் பிள்ளை என்ன சொல்கிறா எல்லாம் பாருங்கள், தெய்வ செயல் பாருங்கள். வழக்கம் போல் எல்லா கோவிலுக்கும் ஏறெடுத்தும் பெருமாளையே குறியா பார்த்து செவிச்சிட்டு வர நம்ம ஆச்சாரியான் அன்னைக்கு வைத்தமானதி கிட்ட இவளை பாப்பான்னு, இவகிட்ட கொஷின் கேட்பான்னு, அவள் பட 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 படன்னு இப்படியெல்லாம் திருப்பி திருப்பி கேட்பான்னு, இதெல்லாம் நமக்கு ஒரு அதிர்ஷ்டம். நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற பலவிதமான ஒரு குழப்பங்களுக்கும் அவ கேட்குற ஒரு கொஸ்டின் ஒரு பெரிய விடையாக இருக்குது பாருங்க. என்னென்ன கேட்டா, அழைத்து வருகிறேன் என்றேனோ அக்ரூரனை போல, அகமொழித்து விட்டேனோ விதுரனை போல, தேகத்தை விட்டேனோ ரிஷி பத்தினியை போல,
தசமுகனை செற்றேனோ பிராட்டியை போல,
பிணவிருந்து வைத்தேனோ கண்டாகரனை போல, பிணம் எழுப்பி விட்டேனோ தொண்டைமான் சக்கரவர்த்தியை போல, தாய்கோலம் செய்தேனோ அனுசியா போல, தந்தை எங்கே என்றேனோ துருவனை போல. அடுத்தது என்ன சொல்றா, மூன்றெழுத்தை சொன்னேனோ சத்ரபந்துவை போல. எங்க காலக்ஷேபம் கேட்டா, எத்தனை பேர்கிட்டலாம் போய் உட்காண்டா. அதுக்கு தான் அந்த மனசு பாருங்க. இதில் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விருப்பப்படுறேன். நமக்கு வந்து வேண்டாததான் சிந்தனைகள் நிறைய ஞாபகம் வச்சுப்போம். அது 5 பைசாக்கு நமக்கு பிரயோஜனம் இல்லை. எதுக்கு பிரயோஜனப்படும்னா, நம்ம கெட்ட எண்ணங்கள் நமக்கு பிபியோ சுகரோ வரத்துக்கு தான் பிரயோஜனப்படும். இதே நினச்சி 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 அவன் இப்படி என்ன சொல்லிட்டானே, இப்படி என்னை கேவலமாக பேசிட்டானே, என்னை இப்படி இப்படியே சொல்லி மதிக்கலையே சொல்லி நமக்கு மேக்சிமம் பிபியை நல்லா ஏற்றிப்போம், சுகரை அதை விட எக்கச்சக்கமாக ஏற்றிப்போம். இதுதான் நம்மளால் பண்ண முடியும். அதுக்கு தான் அந்த பெண் பிள்ளைக்கிட்டேருந்து என்ன கற்றுக்கணும்னா, என்ன ஞாபகம் வச்சுக்கணுமோ அதை மட்டும் வச்சுட்டு படப்படுன்னு சொல்கிற பாருங்க. நம்ம பெண் பிள்ளைகிட்ட அதை மட்டும் கேட்கணும். அம்மா தாயே, நீ எப்படி இதெல்லாம் நல்லதே ஞாபகம் வச்சுட்டு இருக்க, எனக்கு நல்லதே ஞாபகம் வரமாட்டேன், எவன் என்னென்ன எந்தெந்த ஜென்மத்தில் சொன்னாலும் ஞாபகம் வச்சுட்டு கருவம் கட்டின்னு உக்காண்டுருவோம். இது யாருக்குமே பிரயோஜனம் இல்லை, நமக்கே நம்ம சரீரத்துக்கே பிரயோஜனம் கிடையாது. இது அப்படியே நம்ம கெட்ட எண்ணங்கள் நமக்கு வியாதியாக தான் மாறும். பிபியாவோ சுகராவோ இல்லை வேறு ஏதோ விஷயங்கள்லாம் தான் மாறுமே தவிர கண்டிப்பாக நம்மளை வந்து ஆனந்தமாகவோ நிம்மதியாகவோ மோட்சத்துக்கோ கொண்டு போய் சேர்க்கவே சேர்க்காது. அதுக்கு தான் நம்ம பெருமாள் கிட்ட வேண்டிக்கணும், பிரபு இந்த மாதிரி வேண்டாத அந்த எதிர்மறை எண்ணங்கள்லாம் ஒழிஞ்சு போயிடும். எவன் என்னை என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் பெருமாளை தான் நினைப்பேன், பெருமாள் நாமஜபம் தான் பண்ணுவேன், அவர் சிந்தனையாக தான் இருப்பேன், அவரை பற்றி தான் கேட்பேன். அப்படின்னா இருந்தால் நம்மளை என்ன யார் என்ன பண்ண முடியும்? வியாதி தான் என்ன பண்ண முடியும், சத்ருக்கள் தான் நம்மளை என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. சரி, கதைக்குள்ளே போகலாம் வாங்கோ. என்ன சொன்னா, மூன்றெழுத்தே சென்னேனோ க்ஷத்ரபந்துவை போல. யார் அவன்? தொண்டரடி பொடியார் கூட பாடியிருக்கார். இந்த மாதிரி 3 எழுத்து சொல்லி கோவிந்தான்னு சொல்லி பரமபதத்தை அடைஞ்சிட்டானேன்ட்டு அவர் பாசுரத்தில் ஒன்று இருக்கு.
பாருங்க, ஆழ்வார்கள் கூட இவரை பாசுரம் பண்ணியிருக்காருன்னா இவர் எப்பேற்பட்ட ஆளா இருக்கணும்னா ஆரம்பத்துல ஒரு கடைநிலை அப்படிதான் இருந்தார். உத்தமன், மத்தியமன், அதர்மன் அப்படின்னு 3 பேர் இருக்கு. மூணாவது கேட்டகரி அதர்மன். தர்மம்னா என்னன்னு தெரியாது. இத்தனைக்கும் ராஜகுமாரன் ராஜகுமாரனத்துல அதர்மனா இருந்தான். தர்மம்னா என்னன்னு தெரியாது. அவனை நாட்டை கடத்தி விட்டான். ஏன் அப்படின்னா ஒரு பொண்ணை விடுறது இல்லை வழக்கம் போல திருட்டு. ஒரு ராஜா குமாரன் இப்படி இருக்கலாமா, தலையெழுத்து வேற என்னத்தக்காரன்ட்டார் அப்படி இருந்தான். ராஜாக்கே மனசு கஷ்டம். ஏன்னா ஒரு நாள் போல அரண்மனையில இவனை பத்தி தான் பேச்சு, இவனை பத்தி தான் குறை. எப்படி இருக்கும் ராஜாக்கு? நாட்டை கடத்தி விட்டார். அங்கேயும் போனவன் இதே மாதிரி தான் மாமசத்தை சாப்பிட்றது, போகிற ஒரு வாரம் நகைப்படி வழிப்பறி, அங்கேயும் போய் அவனோட குணம் மாறலை. ஆனால் பாருங்க, ஏதாவது கடவுள் நம்மளை படைக்கும் போது பாருங்க, கெட்டனாவே படைக்கிறது கிடையாது. எதையாவது நல்ல குணத்தை வச்சு தான் படைக்கிறார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நல்லவனா படைக்கிறாரு. ஆனால் கெட்ட எண்ணத்தை நம்மளா தேடிக்கிறோம், சேர்மானத்துல நம்ம தேடிக்கிறோமா. ஆனால் பெருமாள் படைக்கும்போது நல்லவனா தான் படைக்கிறாரு. கெட்டவனா 100% கெட்டவனா அவன் யாரையும் படைக்கிறது கிடையாது. எப்பேற்பட்ட கெட்டவன் கிட்டையும் ஒரு நல்லவன் எண்ணமாவது இருக்குமா, பெருமைப்படுற மாதிரி. அந்த சத்திரபந்துக்கு அவ அப்பா பண்ண புண்ணியம், ஏன்னா அவ அப்பா ராஜா நல்ல காரியம் பண்றாரு இல்லையா, இல்லை இவனே ஏதாவது பண்ணியிருக்கானோ தெரியல. ஒரு ரிஷி ஒரு பொத குழியில மாட்டின்னு விட்டார். அந்த பக்கத்துல வந்த சத்திரபந்து இதுவரை நல்ல காரியம்னா பண்ணதே கிடையாது. ஆனா என்ன அதிர்ஷ்டமோ தெரியல, அதுதான் சொல்றேன், முதாதியர்கள் செஞ்ச புண்ணியத்தினால அந்த ரிஷியை இவன் காப்பாத்தணும்னு தோணி அந்த கொடியெல்லாம் தூக்கி போட்டு அவர் வெளியில இழுத்து விட்டார். காப்பாத்தினது சாதாரண நன்றி கெட்டவரை இல்லையே, ஏதோ கிடைச்சதுன்னு தின்னுட்டு போயிட்டு அடுத்த வாட்டி நீ என்னடா செஞ்சேன்னு கேட்கற ஆளை அவர் காப்பாத்தலை. அதான் அவர் அதிர்ஷ்டம். ரிஷி, ரிஷின்னா யாரு? பெருமாளையே தபஸ் பண்றவர் தானே. அவருக்கு மனசு எவ்வளவு கருணையா இருக்கும். யாருப்பான்னு விசாரிக்கிறாரு. இந்த பாருங்க, உங்கள்கிட்ட பேச இஷ்டம் இல்லை, நான் ரொம்ப கெட்டவன், நான் யாரை பார்த்தாலும் மனுஷன் கூட பக்கத்தில் கொல்லப்படுறதுல எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட், என்னவோ தெரியல உங்களை பார்த்தா எனக்கு அப்படி தோண, இந்த இடத்தோட மரியாதையை காலி பண்ணிட்டு போயிடுங்கன்றான். ஆனால் ரிஷிக்கு அவரை பார்த்தா கருணை மேலிட்டு இருக்கு. அதான் அதிர்ஷ்டம்னு சொல்றது இதுதான். நம்ம இப்பேற்பட்ட பாவியா இருந்தா கூட நம்மளை காப்பாற்றணும்னு ஒருத்தருக்கு தோன்றதுன்னா நம்ம இவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலி. அந்த ரிஷி சொல்றார், ஏன்பா இந்த மாதிரி பண்ற? சுவாமி தப்பா நினச்சிக்காதீங்க, நீங்க இந்த இடத்த அதை சேர்ந்து காலி பண்ணுங்க, உங்களே நான் கொண்டுடுவேன், அப்புறம் உங்களை காப்பாத்தினதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத ஆயிடும், நீங்க போங்கன்ற. சரி, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நான் காப்பாத்தினேன், எனக்காக ஒன்று கேட்குறியாப்பா? சரி சீக்கிரம் சொல்றேன், இந்த இடத்த காலி பண்ணுங்க. என்ன நீ எதுக்கு இது மாதிரிலாம் திருடி இந்த மாதிரிலாம் பண்ற? நான் இப்பதான் சொன்னேனே சுவாமி, என்கிட்ட ரொம்ப நேரம் பிச்சை இந்த மாதிரிலாம் கேட்க எனக்கு பிடிக்காது, நல்லதெல்லாம் நீங்கள் தயவுசெய்து அதை காலி பண்ணிட்டு போங்க இடத்த. இல்லைப்பா, ஒரே ஒரு நிமிஷம் கிட்ட பேசிக்கிறேன்ப்பா, சீக்கிரம் சொல்லுங்க. நீ திருட வேண்டான்னு சொல்லலை, திருடு. உன்னோட பழைப்பு ஒரு நாள் எப்படி மாற்ற முடியும் உன்னால? ஆனால் நீ என்ன காரியம் பண்ணாலும் கோவிந்தா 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 அப்படின்னு சொல்லிண்டே பண்ணு. இந்த கோவிந்த நாமம் அப்படிங்கிறது நீ சொல்ற மாதிரி சாதாரணம் இல்லைப்பா. நம்ம திரௌபதி மகாபாரதத்துல 5 ஆத்துக்கார் இருந்து கூட அவளோட ட்ரெஸ்ஸை உருவுறதையும் கயிற்றுறதையும் பார்க்குற நிலைமையில இருந்துட்டா கட்டின 5 புருஷர்கள். அந்த 5 பேரும் என்னன்னா ஒத்தத்தர்லேயும் ஒன்று ஒன்று, தர்மத்திலே பிழவாத ஒருத்தர், காண்டீபத்துக்குன்னு பேர் போனவர் ஒருத்தர், பீமன் பராக்கிரமசாலி, ஜோசியம் எல்லாம் தெரியும், எல்லாத்தையும் பராமரிக்கும் நகுல சகாதேவன், அஸ்வினி குமாரரோட அவதாரம். இத்தனை பேரையும் ஆத்துக்காரா பெற்ற அந்த திரௌபதி சபையில அவளோட ஆடைகள், அதுவும் மாதவிலக்காக இருக்கிற சமயத்துல உருவும் போது கூட ஹெல்ப்லெஸ்ன்னு சொல்லுவாள், அந்த மாதிரி செயலற்று போயிட்டவளை காப்பாத்தினது கோவிந்தா. தெரிஞ்சு போச்சு, இனிமே இதுங்களை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லைன்ட்டு கோவிந்தான்னு 2 கையும் தூக்கி கத்த ஆரம்பிச்சிட்டான். அதுதான் துவாரகையிலேருந்து ஒரு டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் அஸ்தினாபுரத்துக்கு என்னன்னா அப்படியே அப்படி எல்லாருமே எடுத்து பார்க்குற அளவுக்கு விதவித விதமான ஆடைகள் துவாரகையிலேருந்து அவளோட வானத்தை காப்பாத்திருது. நாமம் காப்பாத்தினதா நாமி காப்பாத்தினாரா அப்படின்னா நாமியான கிருஷ்ண பகவான் நேர வரல, வந்து காப்பாத்தல. ஆனா நாமி கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற நாமம் ஓடி வந்து அவளை மானத்தை காப்பாத்திடுது அப்படின்னு அதை சொல்றாரு. அப்பேற்பட்ட கோவிந்த நாமத்தை நீ என்ன காரியம் வேணா பண்ணுப்பா, நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன், நீ இத்தை பண்ணாத அத்தை பண்ணாத நான் சொல்ல மாட்டேன், நீ எத்த வேணா பண்ணு, ஆனா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிண்டே இரு. அதை செய்வியா? சரி முயற்சி பண்ண, நீங்க இந்த இடத்துட்டு போயிடுங்கன்ட்ட. ஆனா அதுலயும் ஒரு அதிர்ஷ்டம் மனசுல அவனுக்கு நின்று போச்சு. அவர் கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னாரே, சொல்லித்தான் பார்க்கலாமே அப்படின்ட்டு உட்காந்துட்டார். அதே மாதிரி எதையும் விடலை, மாம்சம் அடிக்கிறதையோ எதையுமே விடலை, கெட்ட கெட்ட காரியத்தெல்லாம் விடலை அவ. ஆனா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிகிட்டே பண்ணிட்டு இருக்கான். அவன் உயிர் போயிடுத்து. அடுத்த ஜென்மத்துல அந்த நாமம் சும்மா விடுமா? நல்ல குலத்துல பிறந்து கோவிந்த நாமத்தை உச்சரிச்சுட்டு கோவிந்தன் கிட்டேயே பரமபதம் மோட்சத்துக்கு போயிட்டான். எல்லாரும் கேட்க முடியும், மோட்சம்னா அந்த ஜென்மத்துல இல்லையான்னு. கண்டிப்பா, அதாவது அவனுக்கு அந்த ஜென்மத்திலே நிறைய சேஞ்சஸ்லாம் கிடைச்சிருக்கும். ஆனாலும் அடுத்த ஜென்மத்துல அந்த பலன் அவனை அனுபவிக்கணும், சொன்ன பலனை அனுபவிக்கணும்ல. கோவிந்தா கோவிந்தான்னு சொன்ன இத்தனை நாள் அவன் பாவம், இத்தனை நாள் அவன் பண்ணின பாவத்துக்கு இந்த மாதிரிலாம் மாம்சத்தை கட் பண்ணிட்டு திருட்டு தொழில் பண்ணிட்டு கெட்ட பேர் வாங்கினால அந்த ஜென்மம் அப்படி போலாமா? இல்லை அந்த ஜென்மத்திலேயே முக்தி கிடைச்சதுன்னா அவனுக்கு சந்தோஷம் என்ன தெரியாத போயிட்டு இருக்கும். அதுக்குதான் அடுத்த ஜென்மம் அந்த நாமத்தோட பலன் எவ்வளவு சந்தோஷமா அந்த நாமத்தை அப்படி அனுபவிக்கலாம், எவ்வளவு நல்லவனா இருக்கலாம், எல்லாம் நல்ல பேர் வாங்கினா இந்த விட்டதை பிடிக்கணும்னு வாலே, அதுக்கு தான் அடுத்த ஜென்மம் விட்டதை பிடிக்கிறதுக்கு. அவன் என்ன பிடிச்சானா விட்டதை பெருமாளையே பிடிச்சுட்டான், மோட்சம். அதுக்கப்புறம் அவன் பிறக்கலையான். ஏன் எப்பேற்பட்டவனுக்கு எப்படி இப்படி பாக்கியம்? மாம்சம் தின்றவனுக்கும் கொள்ளை அடிக்கிறவனுக்கும் இப்படிலாம் இருக்கிறவனுக்கு எப்படி அந்த பலன் கிடைச்சதுன்னா நாமம், கோவிந்த நாமம். அதுக்கு தான் நாம ஜபம். அதுக்கு அதுதான் சொல்லியிருக்க, குளிச்சுட்டு தான் சொல்லணும் மடியா இல்லை, இந்த இடத்துல தான் கரெக்டாக உட்காந்து சொல்லணும் இல்லை, பஞ்சகட்சணமோ இல்லை மடுசார புடவை தான் அப்படிலாம் கட்டிட்டு தான் சொல்லணும் இல்லை, இந்த காலத்துல தான் சொல்லணும் இல்லை, எந்த நியமமுமே தேவை கிடையாது பகவன் நாமத்தை சொல்றதுக்கு. எங்க வேணா எப்படி வேணா மனசு, அந்த மனசை மட்டும் சுத்தமா வச்சுக்கோங்க. அந்த பெருமாள் கிட்ட இன்னிலேருந்து வேண்டிக்க ஆரம்பிக்கலாம். சுவாமி, நான் வேண்டாததெல்லாம் மனசுல வச்சுட்டு புழுங்கிட்டு பிபியும் சுகரையும் வியாதியும் ஏற்றிட்டு உட்காந்துருக்கேன். அந்த வேண்டாததை தயவுசெய்து எரேஸ் பண்ணி விட்டுருங்கோ, மறக்க அடிச்சிருங்கோ. ஆழ் மனசுல பெருமாளையே நினைச்சிண்டு அவரோட சங்கல்பத்துல தான் எல்லாமே நினைக்க நடக்கிறது. அவர் தான் எல்லாமே நடத்தி வைக்கிறார், எனக்கு அவர் தான் எல்லாமே நடத்தி கொடுப்பார் நல்லதை அப்படின்ற மாதிரி அவர் நாமத்தை சொன்னோம்னா நமக்கு என்ன கிடைக்காது? நமக்கு இந்த ஜென்மத்திலேயே மோட்சம் கிடைச்சிடும். சத்திரபந்த மாதிரி நம்ம அப்படி ஒன்றும் மிருக மாமசம் தின்னுட்டு அடிச்சு ஒடிச்செல்லாம் ஒன்றும் பண்ணல, அவனுக்கே கிடைச்சது சந்தோஷம்னா நமக்கு ஏன் கிடைக்காது? சந்தோஷமா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். வைகுண்டத்துக்கு நம்மளும் போவோம். பசி, தாகம், தூக்கம், துக்கம் எதுவுமே இருக்காது, எந்த கம்பேரிசனும் இருக்காதான். அவளை பாரு அவ 1 கோடி வச்சுட்டு இருக்கா, இவளை பாரு இவ 10 கோடி வச்சுட்டு இருக்கா, இந்த மாதிரி கன்றாவியே கிடையாதான். எல்லாரும் பக்தர்கள், எல்லாரும் அன்பர்கள், எல்லாரும் பெருமாளுக்கு ரொம்ப வேண்டியவா, எல்லாரும் ஆனந்தமயமானவர்கள் தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ஆனந்தமா நினைச்சு பாருங்களேன். நினைச்சு பாருங்க, நினைப்பு தானே வாழ்க்கை, எவ்வளவு சந்தோஷமா இருப்போம். அதை தான் அந்த பெண் பிள்ளை சொல்றா. அந்த சத்திரபந்து போல ஏதோ தான் ஏதோ முனிவர் சொல்லி கொடுத்தாருன்னு காத்துல பறக்க விடாத அத்தை உத்தமமா சொல்லி பெருமாளை எப்படி அடைஞ்சார்.
அந்த மாதிரி ஒரு பரிபக்தி பெருமாள் கிட்ட எனக்கு இல்லையே, நான் ஒரு மொசப்பொழுக்க. அது வயல்ல இருந்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, வரப்புல இருந்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரி நான் ஒரு பிரயோஜனமே இல்லாத ஒரு ஜென்மம். நான் எங்க இருந்தா என்ன, அதனால தான் நான் போறேன் சுவாமின்னு சொல்றா. ராமானுஜருக்கு ஆச்சரியம். நமக்கே அப்படித்தானே இருக்கு. ஒரு மோர் விற்கிற பொண்ணு இந்த ஊர் விட்டு பொழைப்பு கேட்கற போறா, அப்படி ஒன்றும் உயர்ந்த குலத்துல ஒன்றும் பழைக்க போறதா மாதிரி தெரியல அவளை பார்த்தா. அவளுக்கு இப்படி ஒரு ஞானமா? அதே தான், எந்த புத்துல எந்த பாம்பு. நம்ம யாரை பார்த்து அடைய எடை போட்டுறக்கூடாது. மெகா ஞானியாக கூட இருப்போம். இதெல்லாம் நமக்கு படிப்பினை. நம்ம ஒரு நிமிஷத்துல நிறைய இலக்காரமாக பேசுகிறோம். ஆமாம் அவன் கிடக்கிறான், அவனுக்கு என்ன தெரியும்? ஆஹா, சொல்லவே சொல்லாதீங்க. பெருமாளோட அனுகிரகம் எப்போ எவனுக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. எப்போ எவர் மகானா ஆவார். நம்ம எவன் எவன்னு சொல்றவர் பெரிய மகானா ஆவார். அதனால வாயை மூடிட்டு எதுவுமே சொல்லக்கூடாதான், நினைக்கக்கூடாதான். நம்ம கற்றுக்கணும். கற்றுட்டா நம்ம நிம்மதியாக இருக்கலாம். நமக்கு பிபி வராது, நமக்கு சுகர் வராது, நமக்கு வியாதி வராது. எல்லாம் செல்ஃபிஷாகவே இருப்போமே. பெருந்தன்மை கூட வேண்டாம், நம்ம சௌக்கியமாக இருக்கிறதுக்கு பெருமாளை நினைப்போம். கெட்ட எண்ணத்தை விட்டுருவோம். ஆனந்தமாக இருக்கிறதுக்கு நல்ல எண்ணமாகவே நினைப்போம். அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வாரம் உபகாரம் வேண்டாம், நமக்கு நம்மளே பண்ணிக்கிற ஒரு பெரிய உபகாரம். அடுத்த வாட்டி அவ என்ன சொல்ல போறா, கண்டிப்பாக நாமளே ரொம்ப ஆவலாக இருக்கும். அவ சொல்லி சொல்லி நம்மளோட மனசெல்லாம் இந்த 82 அந்த கொஸ்டின்குள்ள நம்ம மனசெல்லாம் அப்படியே சூப்பராக பியூரா ஆனால் ரொம்ப சந்தோஷம் தானே ஆகும் அப்படிங்கிறதோட முடிச்சுப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நீங்கள் என்ன பண்ணணும், வழக்கம் போல் இதே தான். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ராமானுஜர் திருவழியே நமக்கா இல்லை ஒரு கையெடுத்து ஒரு சேவிக்கிற நமஸ்காரம், ஒரு கும்பிடு. அது மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைப், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த சேனல் ஓஹோன்னு ஓடும். நாலு பேர் கேட்பான் இல்லையா? எத்தனை பேர் நம்மளை மாதிரி தவிச்சுட்டு இருக்கா, ஏதாவது நல்ல விஷயம் காதில் வந்து விழாதான்னு. நம்மளால உபகாரம் தானே இதை போய் சேர்க்கறது. கண்டிப்பாக பண்ணணும். ஆத்ம நண்பர்கள் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோட ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.